வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சிறகடிக்க ஆசை சீரியல் இப்போது ரொம்பவும் பரபரப்பாக ஓடிட்டுருக்கு. ஏன்னா பலரும் எதிர்பார்த்த அந்த முத்துவோட சின்ன வயசு flashback என்ன நடக்க போகுதுன்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் ரசிகர்களே நீண்ட காலமாக இருந்துச்சு. அந்த flashback காட்சிகள் இப்போது வர ஆரம்பிச்சிருக்கு. Vijaya அவங்க ஏன் முத்து கூட சரியாக பேசுறதில்லைன்றதில் எல்லாமே இந்த flashback காட்சிகளில் வரப்போகுது. அப்படி குட்டி முத்துவா இப்போது சிறகடிக்க ஆசை சீரியலில் நடிக்கிறவங்களோட Vijaya அவங்களா நடிக்கிற அனிலா அவங்க எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை இப்போ ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. இதே போல் குட்டி மனோஜா நடிக்கிற ஒரு அனிலா அவங்க எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை இப்போ ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ரியல் லைஃப்பில் Vijaya நடிக்கிற அனிலா அவங்க ஜாலியான ஒரு பர்சன். அவங்களோட ஜாலியாக விளையாண்ட புகைப்படங்களையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. குட்டி முத்துவாவும் குட்டி மனோஜாவும் நடிக்கிற ரெண்டு பேருமே இதுதான் முதல் அறிமுக சீரியல். இந்த முதல் அறிமுக சீரியலே ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இதே போல் சிறகடிக்க சீரியல் மீனாவை நடிக்கிற கோமதி பிரியா அவங்க இப்போ ரீசெண்டாக இமாச்சல் பிரதேஷ்க்கு போயிருக்கிறாங்க. அங்கே மணாலி போன்ற இடங்களில் எடுத்துக்கிட்ட புகைப்படங்களையுமே ஷேர் பண்ணி ரொம்பவும் அமைதியான இடமா இருக்குது, ரொம்பவும் பிடிச்சிருக்கு இந்த இடம்னு சொல்லி சில புகைப்படங்களையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த புகைப்படங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதே போல் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் சிறகடிக்க ஆசை சீரியல் எட்டு புள்ளி அறுபது டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. கூடிய விரைவில் இந்த flashback காட்சிகளால் மீண்டும் ஒட்டுமொத்த சீரியல்லையே முதலிடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.